வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக மொரீஷியஸ் புறப்பட்டுச் சென்றார் நடப்பாண்டு கரீப் பருவத்தில் வேளாண் உற்பத்தி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு உயரும் வாய்ப்புள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு மற்றும் நிதி உதவிகளை தமிழக அரசு உயர்த்தியுள்ளது திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது மகளிர் பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக மொரீஷியஸ் புறப்பட்டுச் சென்றார் போர் லூயிஸில் பிரதமருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது சர் ஷிவ் சாகர் ராம்குளம் தாவரவியல் பூங்காவிற்கு செல்லும் பிரதமர் அங்குள்ள ஷிவ்ஷாகர் ராம்குளம் மற்றும் சர் அனிருத் ஜுகுநாத் நினைவிடங்களில் அஞ்சலி செலுத்திய பிறகு மரக்கன்றுகளை நடுகிறார் அதன் பின்னர் அந்நாட்டின் அதிபர் திரு தரம் கோகுலை சந்தித்து அவர் பேச்சு நடத்துகிறார் இன்று மாலை இந்திய வம்சாவளியினர் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் அவர் கலந்துரையாடுகிறார் அந்நாட்டு பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்குலத்தையும் அவர் சந்தித்து உரையாடுகிறார் மொரீஷியஸ் நாட்டின் தேசிய தினம் நாளை கொண்டாடப்படுகிறது இந்நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார் இந்த நிகழ்ச்சியில் இந்திய பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு நடைபெறுகிறது மேலும் இந்திய கடற்படையின் போர்க்கப்பல் ஒன்றும் பங்கேற்கிறது இந்த பயணத்தின் போது இரு நாடு இடையே வர்த்தகம் மற்றும் பல்வேறு ஒப்பந்தங்களில் இருநாட்டு தலைவர்கள் கையெழுத்திடுகின்றனா் பருவத்தில் வேளாண் உற்பத்தி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு உயரும் வாய்ப்புள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது ரபி பருவத்தில் வேளாண் உற்பத்தியானது ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு அதிகரித்து காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கரீப் பருவ நெல் உற்பத்தியானது ஆயிரத்து இருநூற்றாறு லட்சம் மெட்ரிக் டன்னாக உயரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது துவரை உற்பத்தி நூற்று பதினைந்து புள்ளி மூன்று ஐந்து லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்துள்ளதாகவும் வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது இந்த அறிக்கைகளை வெளியிட்ட மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் வேளாண் துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உற்பத்தி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்ததன் மூலம் வேளாண் பொருட்களின் உற்பத்தி அதிக அளவை எட்டியுள்ளதாக அமைச்சர் கூறினார் பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு மற்றும் நிதி உதவிகளை உயர்த்தி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது பால் உற்பத்தியாளர்கள் விபத்தில் மரணமடைந்தால் வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை இரண்டரை லட்சம் ரூபாயிலிருந்து நான்கு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது பால் உற்பத்தியாளர்களின் இரண்டு குழந்தைகளுக்கு வழங்கப்படும் கல்வி தொகை இருபத்தைந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது ஒரு பெண் குழந்தைக்கு வழங்கப்படும் திருமண தொகை முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து அறுபதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இதனையடுத்து இன்று காலை முதல் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் லேசான மழை பெய்து வருகிறது இதனிடையே நெல்லை மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கையை அடுத்து அவசர கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை மாவட்டத்தில் மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் ஆரஞ்ச் அலர்ட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது மிக கனமழை பாதிப்புகள் குறித்து பொதுமக்கள் உடனடியாக தகவல் தெரிவிக்கும் பொருட்டு பேரிடர் கால அவசர கட்டுப்பாட்டு மையம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படும் மேலும் பேரிடர் கால கட்டணமில்லா தொலைபேசி எண் வணக்கம் நெல்லை வாட்ஸ்அப் எண் போன்றவைகளிலும் பொதுமக்கள் தகவல் தெரிவிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது மழை அதிகம் பெய்யும் நேரங்களில் பழைய மற்றும் சிதலமடைந்த கட்டிடங்கள் அருகே செல் செல்ல வேண்டாம் அரசு தெரிவிக்கும் வழிகாட்டுதல்களை முறையாக பின்பற்றி நீர்நிலைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளின் அருகில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் அனைத்து துறைகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மழை எதிர்கொள்ள உசார நிலையில் வைக்கப்பட்டுள்ளது நெல்லையிலிருந்து திருமலைக்குமார் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கையை அடுத்து தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்களில் இரண்டு நாட்கள் கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் மருதூர் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு பகுதிகள் கலியாவூர் முதல் புன்னாக்காயல் வரை தாமிரபரணி ஆற்று கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் ஆற்றில் குளிக்கவோ ஆற்றின் கரையோரம் செல்லாமல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் மாவட்டத்தில் மழைநீர் தேங்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் கனமழை தொடர்பாக புகார்களை தெரிவிக்க இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் அவசர கட்டுப்பாட்டு அறையில் ஒன்பது நான்கு எட்டு ஆறு நான்கு ஐந்து நான்கு ஏழு ஒன்று நான்கு மற்றும் ஜீரோ நான்கு ஆறு ஒன்று இரண்டு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணில் தகவல் தெரிவிக்கலாம் தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன் செய்திகள் சிரியாவில் போராட்டக்காரர்களுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகள் முடிவுற்றுள்ளதாக அந்நாட்டை ஆளும் இடைக்கால அரசு தெரிவித்துள்ளது கிரீன்லாந்து நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் இன்று நடைபெறுகிறது குஜராத்தில் ரத்தம் தேவைப்படுபவர்களுக்கு ட்ரோன் மூலம் ரத்தம் கொண்டு செல்லும் வசதி தொடங்கப்பட்டுள்ளது மத்திய மத்தியப்பிரதேச மாநிலம் ஷிவ்புரி மாதவ் புலிகள் சரணாலயத்தை அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் திறந்து வைத்தார் தருமபுரி மாவட்டத்தில் பொதுமக்கள் போதைப் பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்களின் விற்பனை குறித்து இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் ஆறு மூன்று ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்பது இரண்டு இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு புகார் தெரிவிக்கலாம் என்று ஆட்சியர் திரு சதீஷ் தெரிவித்துள்ளார் தேனி மாவட்டம் காமாட்சிபுரத்தில் உள்ள வேளாண் அறிவியல் மையத்தில் ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான வேளாண் தொழில் முனைவு மையம் திறக்கப்பட்டது கரூர் கல்யாண வெங்கட்சமண சுவாமி கோவிலின் மாசி மாத திருவிழாவை முன்னிட்டு நேற்று திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் சுமார் மூன்று கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள புதிய மார்க்கெட் கட்டிடத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் நாலங்காடி என பெயரிடப்படும் என்று நகராட்சி நிர்வாக இயக்குனர் தெரிவித்துள்ளார் விளையாட்டுச் செய்திகள் மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது மும்பையில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தொன்பது ரன் எடுத்தது நூற்று எண்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய குஜராத் அணி இருபது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று எழுபது ரன் மட்டுமே எடுத்தது இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது மும்பையில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ரி ஸ்வீடனின் ஆண்ட்ரே கர்னர்சன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை மூன்று ஆறு ஏழு ஆறு பத்து எட்டு என்ற கணக்கில் பெல்ஜியத்தின் கில் போலந்தின் ஜான்ஸ் ஜெலன்ஸ்கி இணையை வென்றது ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டி இன்று பர்மிங்ஹாமில் தொடங்குகிறது இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் தனிஷா கிரஸ்டோ அஸ்வினி பொன்னப்பா இணை இன்று தைவான் இணையை எதிர்கொள்கிறது இப்போட்டியில் இந்தியாவின் ரங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை லக்ஷ்யா சென் ஹெச்எஸ் எஸ் பிரணாய் பி வி சிந்து மால்விகா பன்சித் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனா் உலக பாரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் போட்டிகள் புதுதில்லியில் இன்று தொடங்குகின்றன இந்தியா உள்ளிட்ட இருபது நாடுகளைச் சேர்ந்த இருநூற்று எண்பது வீரர்கள் இப்போட்டியில் பங்கேற்க உள்ளனர் இப்போட்டி வரும் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் பஞ்சாப் மற்றும் முகமது அணிகளுக்கு இடையே நேற்று நடைபெற்ற ஆட்டம் டிரா ஆனது இரு அணிகளும் தலா இரண்டு கோல் அடித்தன இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக மொரீஷியஸ் புறப்பட்டுச் சென்றார் நடப்பாண்டு கரீப் பருவத்தில் வேளாண் உற்பத்தி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்கு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு உயரும் வாய்ப்புள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு மற்றும் நிதி உதவிகளை தமிழக அரசு உயர்த்தியுள்ளது திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்